அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கத்திரிக்காய் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இதில் மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது நம்ம உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா இது வந்து கேன்சர் வராமல் இல்லை இதய நோய் வந்து தடுக்கக்கூடிய ஒரு தன்மை கூட இந்த கத்திரிக்காய்க்கு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இது ரொம்பவுமே ஈஸியான டேஸ்டியான recipe. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காவை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நறுக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சில இதில் வந்து வண்டெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் மஞ்சத்தூள் சிறிதளவு, தேவையான அளவு உப்பு. நான் வந்து சாம்பார் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் கூட நீங்கள் இதோட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான்ஸ்டிக் இல்லாமல் இந்த மாதிரி வாணலியில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே நாம் கடுகு இதை சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடித்தோன்னே நாம் உளுத்தம் பருப்பை இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம உளுத்தம் பருப்பை இதோட சேர்த்துடலாம், கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ நாம் கத்திரிக்காய் இதோட சேர்த்துடலாம். நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமே நாம் வந்து மிளகாய் தூளை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நாம் வந்து இதோட மிளகாய் தூள் சேர்த்துப்போம். இப்போ இது வந்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு இதை வந்து நீங்கள் மூடி வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து மொளாப்படியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பி மூடி வச்சிடலாம் நல்லா வேகிற வரைக்கும்.
அப்பப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இருக்காது. கத்திரிக்காய் இப்போ வந்து நம்மளுக்கு நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அடுப்பை நிறுத்திடலாம். சுவையான கத்திரிக்காய் வறுவல் நமக்கு இப்போ தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.